வணக்கம். தமிழ் கூறும் நல்லுலகில் ஆன்மீக பூமியான இந்த தெய்வத் தமிழகத்தில் சைவம் வைணவம் இரண்டும் தழைத்தோங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. சைவம் என்று சொன்னாலே தில்லை திருக்கோயில், வைணவம் என்று சொன்னாலே ஸ்ரீரங்கம் திருக்கோயில். இந்த தில்லை திருக்கோயில் சிதம்பரம் நடராஜ பெருமான் சிவசமயத்தினுடைய தலைநகரமாக திகழுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய முதன்மையான திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். வைணவத்திலே கோயில் என்று சொன்னால் ஸ்ரீரங்கம்தான். எனவேதான் தமிழகத்திலே திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து சிதம்பரம் திருக்கோயிலுக்கு எதிராகவும் நம்முடைய ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுக்கு எதிராகவும் அவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். நேற்றைய முன்தினம் சிதம்பரம் நடராஜர் கோவிலிலே ஆருத்ரா தரிசனத்தன்று நடைபெற்ற அந்த நிகழ்வு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சைவ பெருமக்கள், கோடான கோடி இந்துக்களுடைய இதயத்தை மிகவும் வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆருத்ரா தரிசன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. நடராஜர் சந்நிதி அருகாமையிலேயே சிவகாமி அம்மையாருடைய சந்நிதி. அந்த சந்நிதிக்குள்ளே திடீரென்று கருப்பு உடையோடு நுழைந்த ஒரு தடியன், கேட்டா மனநோயாளின்னு இப்ப சொல்றாங்க, அவர் தான் தான் கடவுள் என்று சொல்லி அராஜகமாக அங்கே அபிஷேகத்திற்கு வைத்திருக்கின்ற அந்த பாலை அவன் தலையிலே ஊற்றி அவமானம் செய்திருக்கின்றான். பலரும் தடுத்தும் அந்த வெறியனை தடை செய்ய முடியவில்லை. நம்முடைய பொற்சபை சிதம்பரம் நடராஜர் திருக்கோயில் இப்படிப்பட்ட ஒரு அவமானத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த திராவிட மாடல் தடியர்கள், அயோக்கியர்கள் அவர்களுடைய கருத்துக்களை முன்வைப்பதற்கு பதிலாக இத்தகைய அராஜகங்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். ஏன்னா அவங்க நோக்கமே தில்லை நடராஜனையும் ஸ்ரீரங்கநாதனையும் பீரங்கியில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலோ அந்நாளே தமிழகத்தின் பொன்னாள். நடராஜனையும் எவ்வளவு பெரிய வன்முறை மனப்பான்மை பாருங்க, ரங்கநாதனையும் பீரங்கியில் வச்சு பொழப்பானா. நாமெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம். தொடர்ந்து சிதம்பரம் திருக்கோயிலுக்கு திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், மார்க்சிய லெனினிய கம்யூனிஸ்ட் அமைப்புகள், கிறிஸ்தவ மிஷினரிகளின் தூண்டுதலோடு சில இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளிடம் கைக்கூலி பெற்றுக்கொண்டு சிதம்பரம் திருக்கோயிலை அவமரியாதை செய்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். தீட்சிதர்களோடு மோதல் போக்கை கடைபிடிப்பது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருக்கிறது. தில்லை திருக்கோயில் சிதம்பரம் தீட்சிதர்களால் பரம்பரை அறங்காவலர்களாக நிர்வகிக்கப்படுகிறது. அதை எப்படியாவது அறநிலையத்துறை எடுத்துடணும். இப்படியான ஒரு முயற்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நடராஜர் அருளால் நம்முடைய இந்திய அரசியல் சாசனம் நமக்கு கொடுத்திருக்கின்ற உரிமையின் காரணமாக இன்றளவிலும் சிதம்பரம் நடராஜர் கோயிலை அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை. ஆகவே நாத்திகர்கள் கிறிஸ்தவர்களின் தூண்டுதலின் பேரிலே வேண்டுமென்றே தில்லையிலே தமிழ் இல்லை, அங்கே மேடையிலே யாரையும் அனுமதிப்பதில்லை. இந்த தீட்சிதர்களை பூரா பெரிய வில்லனா காட்டுறாங்க. மிகவும் அராஜக போக்கு தில்லையிலே தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இந்த அறநிலையத்துறையும் என்ன பண்ணுதுன்னா, தீட்சிதர்களை அடிக்கட்டும், நடராஜ பெருமானை அவமானப்படுத்தட்டும், இவங்களே அதுக்கான ஆட்களை தூண்டிவிடக்கூடிய வேலைகளையும், அதுவும் குறிப்பாக இந்த திராவிட மாடல் அரசு வந்த பிறகு தொடர்ந்து இத்தகைய அராஜக நடவடிக்கையிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் காவல்துறையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் அந்த நபர். ஆனால் ஒப்படைக்கப்பட்ட பிறகும் கூட வழக்கமாக ஒரு காரணம் வச்சிருப்பாங்க, மனநோயாளி. இது மாதிரி மெக்காலேயோ மதீனாலேயோ அல்லது கிறிஸ்துவ புனித இடங்களிலோ நடந்திருந்தால் இந்நேரம் உலகமே கலவரமாயிருக்கும். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்முடைய சைவ தலைநகர் நடராஜ பெருமான், அந்த நடராஜ பெருமான் அந்த கருவறைக்குள்ளே நுழைந்து ஒருவன் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறான், நானே கடவுள் என்று சொல்லுகிறான். இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்கவில்லை. தில்லை திருக்கோயிலுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், தீட்சிதர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். தீட்சிதர்கள் மீது குறிவைத்து அவர்களை இன அழிப்பு செய்யக்கூடிய அந்த சிறுமிகளை அவமானப்படுத்துறாங்க. தீட்சிதர்களை எப்படியாவது ஒழிச்சிடணும், தீட்சிதர்களை ஒழிச்சிட்டா தில்லை திருக்கோயிலை ஒழிச்சிடலாம். இந்த மனப்பான்மையோடு பல்வேறு வடிவங்கள்ல தமிழை காப்பாத்துறோம். சிதம்பரம் திருக்கோயிலிலே தான் திருமுறைகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த நடராஜருடைய பதக்கத்திலேயே சிவசிவன்னு தமிழ்ல தான் எழுதியிருக்கோம். இவன் சொல்றான் தில்லையில தமிழ் இல்லைன்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பொன்னம்பலம். அந்த பொன்னம்பல மேடையிலே அந்த பூஜைக்குரியவர்கள் இருக்க முடியும். அங்கே குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால்வி நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. தில்லையில் தரிசிக்க முக்தி, சிதம்பர ரகசியம். அப்படிப்பட்ட அந்த தில்லையம்பதியை அவமானப்படுத்தக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு அராஜக செயலிலே ஒருவர் ஈடுபட்டிருக்கிறார். அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம், இந்து சமய அறநிலையத்துறை தில்லை திருக்கோவிலை கைப்பற்றுவதற்கு, ஆக்கிரமிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேண்டும். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள் அணிதிரள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். இதே போலதான் ஸ்ரீரங்கத்திலையும். ஸ்ரீரங்கத்தில் இந்த மாக்காயிக்காக்காரன், நான் சொல்லுவது ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி, உள்ள போய் அங்க வந்து கருவறைக்குள்ள மேலே ஏறி அங்க அம்பேத்கர் படத்தை வச்சு போட்டோ எடுத்து வெளி போடுறான். இது ஸ்ரீரங்கத்தில் நடந்தது. ஸ்ரீரங்கத்தில் ஐக்கியமானவங்க ரெண்டு பேர். ஒன்று ஆண்டாள் ரங்கநாத பெருமானிலே ஐக்கியமானார், இன்னொன்று திருப்பாணாழ்வார் ரங்கநாத பெருமானுக்குள்ள ஐக்கியமானாங்க. தில்லையிலே நடராஜ பெருமானுக்குள்ள நம்முடைய மாணிக்க வாசகர் ஐக்கியமானார், அதே போல நந்தனார் ஐக்கியமானார். தீண்டாமைக்கு எதிரான திருக்கோவில்கள் இந்த இரண்டு கோவில்களுமே, தமிழ் வளர்க்கும் திருக்கோவில்கள் இந்த இரண்டு கோயில்களுமே. தில்லையிலே நம்முடைய அந்த திருக்கோவிலிலே அங்கே தீண்டாமைக்கு இடமே கிடையாது. அதே மாதிரி தான் அங்கே வந்து தமிழ் வளர்ந்தது தில்லையில், அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கத்திலையும் தீண்டாமைக்கு இடம் கிடையாது. தமிழ் வளர்ந்தது அங்கே. ராமானுஜர் இருந்து அந்த பூஜை வழிமுறைகளை எல்லாம் ஸ்ரீரங்கத்திலே நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். அது இன்னைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ அறநிலையத்துறை, குறிப்பாக நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் பக்தர்கள்கிட்ட நடந்துக்கக்கூடிய விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமா அசிங்கமா இருக்குது. சுசீந்திரம் திருக்கோயில், அந்த திருக்கோயிலிலே தேரோட்டம் நடைபெறுகிறது. அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டு பக்தர்களை பார்த்து பாரத் மாதா கி ஜெய் என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அது என்ன தப்பான கோஷமா? நீங்கள் வந்து திருக்கோயிலில் கொண்டு வந்து உங்கள் கொடியை கட்டுறீங்க, அண்ணா நினைவு நாளுக்கு திருக்கோயிலில் வந்து நீங்கள் சமபந்தி போடுறீங்க. அண்ணா கடவுள் இல்லை என்று சொன்னவர், அவர் ஆத்திகர் அல்ல. அண்ணாவையும் அவமதிக்கிறீங்க நீங்கள். அண்ணாவுடைய கொள்கைக்கு விரோதமானது தானே. கோயில் விழாக்களுக்கு மந்திரிகளை வர வச்சு கடவுள் படத்தை விட மந்திரி படத்தை பெருசாக போட்டுக்கிறீங்க. அந்த சுசீந்திரன் திருக்கோயிலில் வந்தது தாமதமாக நீங்கள், அங்கே காத்திருந்த பக்தர்கள் அவர்கள் நீங்கள் தாமதமாக வந்தது குறித்து அதிருப்தி தெரிவிக்கிறார்கள். நீங்கள் உடனே அவங்கள பார்த்து என்ன பேசுறீங்க? சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியான்னு பேசுறீங்களே. அதே மாதிரி தான் திருச்செந்தூரில் எல்லாம் வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டரை மணி நேரமாக மூணு மணி நேரமாக நீங்கள் போகிறீங்க. உங்ககிட்ட ஐயா நாங்கள் வெயிலில் நிற்கிறோம். ரெண்டு பேர் மயங்கி விழுந்து இறந்து போயிட்டாங்க. பழனியில் ஒருத்தர், திருச்செந்தூரில் ஒருத்தர், கூட்ட நெரிசல்ல இறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி உயிர் போயிருக்குதுங்க. பக்தர்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குது. அங்கே வரும்போது பக்தர்களை பார்த்து ஏன் நீங்கள் திருப்பதியிலெல்லாம் வந்து போய் ஒரு நாள் முழுக்க லைன் நிற்கிறீங்க, இங்கே நின்னா என்ன இப்படி பேசுகிறாரு அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவர்கள். பக்தர்கள்கிட்ட ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் அவர் பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் அதை நியாயப்படுத்துகிறாங்க. அவங்க வீர சாவர்கர் வாழ்கன்ட்டாங்க, அவங்க வந்து பாரத் மாதா கி ஜெயின்ட்டாங்க. அதில் ஒரு மந்திரி சொல்லுவார், பாரத மாதாவாவது மயிராவதுங்கிறாரு. நீ எந்த நாட்டில் இருக்கிற, யாருக்கு விசுவாசமா இருக்கிற, இப்படி எல்லாம் சொன்னா கிறிஸ்தவன் சந்தோஷப்படுவானா? அந்த மனப்பான்மையில தான் கிறிஸ்தவர்கள் இருக்காங்களா? ஏன் கிறிஸ்தவர்களையும் கெடுக்கிறீங்க? நீங்க அங்க வந்து நம்முடைய சமய ஒற்றுமையை, சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில அந்த ஊர்ல மந்திரியா இருக்கிறாரு, அவரும் நம்முடைய சேகர் பாபு அவர்களும் இப்படி நடந்துக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு பக்தர்கள் நிச்சயமாக உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க. எவ்வளவு சிரமத்தில் இருக்காங்க. காவல்துறை கெடுபிடி. எந்த ஒரு விழா நடந்தாலும் சரி, அது திருவண்ணாமலை தீப திருவிழாவாக இருக்கலாம், பௌர்ணமி கிரிவலமாக இருக்கலாம், வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீரங்கத்திலே நடைபெறக்கூடிய அந்த பெரிய விழாவாக இருக்கலாம். இதில் இவர் என்ன சொல்றாருன்னா, திருவல்லிக்கேணியில மாண்புமிகு ஆளுநர், முன்னாள் ஆளுநர் நம்முடைய தமிழிசையம்மா போயிருக்கிறாங்க. அவங்ககிட்டையும் இதே மாதிரி பேசியிருக்காரு சேகர் பாபு. நான் ஒரு கருத்து முன் வச்சேன், ஐயா கட்டண தரிசனம் ஒழிக்கப்பட வேண்டும். எங்கள் இந்து மக்கள் கட்சியினுடைய லட்சியம் தான். கடவுள் ஒன்றும் காட்சி பொருள் அல்ல காசு கொடுத்து பார்ப்பதற்கு. ஆண்டவன் முன்னால் ஏழை பணக்காரன் வித்தியாசம் கிடையாது, ஜாதி வித்தியாசம் கிடையாது, எல்லாருக்கும் தர்ம தரிசனம் தான் அனுமதிக்கணும், விஐபி கலாச்சாரம் கூடாதுன்னு ஒரு கோரிக்கை வச்சேன். உடனே அதுக்கு சேகர் பாபு பதிலடி என்ன கொடுக்குறாருன்னா, அர்ஜுன் சம்பத் வந்து விஐபி தரிசனம் செய்யாமல் இருந்தால், முன்மாதிரியாக நடந்து கொண்டால் நாங்கள் உடனடியாக அந்த விஐபி தரிசனத்தை ரத்து செய்கிறோம், கட்டண தரிசனத்தை ரத்து செய்கிறோம் அப்படின்னு அவர் என்ன குற்றச்சாட்டுற மாதிரி பேசுறாரு. நாங்கள் எப்பவும் தயார் தான்.
நாங்கள் விஐபி தரிசனத்தில் போக விரும்பலை, எங்களுக்கு அது உடன்பாடு அல்ல. நாங்கள் பக்தர்களோடு பக்தர்களாக போய் தரிசனம் செய்வதைத்தான் விரும்புகிறோம். அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு நேரத்தில் சில கோயிலில் பாதுகாப்பு காரணங்களுக்காக எங்களை வேணால் முன்வரிசையில் நீங்கள் அழைச்சிட்டு போயிருக்கலாம், அவ்வளவுதான். எப்படி நம்முடைய முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு நீங்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்துனீங்க, நீங்கள் கூப்பிட்டீங்க, சாமி என்னை அழைச்சிட்டு வந்தார், நானும் வந்தேன், நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. நாங்களும் மாநாடெல்லாம் பார்த்துட்டு உண்மையிலேயே நாங்கள் வந்து அந்த மாநாடு குறித்து மிகப்பெரிய திருப்தியில் இருந்தோம். இப்போ நாங்கள் கேட்குறது என்ன, கோயிலில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுங்க, பக்தர்கள்கிட்ட வெறுப்பு வார்த்தைகளை பேசாதீங்க. கோயிலை அவமதிப்பவர்கள், கோயிலுக்குள்ளே புகுந்து அராஜகம் செய்பவர்கள், இவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. ஏன் தில்லை தீட்சிதர்கள் மேலையும் தில்லை சிதம்பரத்து மேலையும் அந்த கோயில் மேலே உங்களுக்கு என்ன வெறுப்பு? ஸ்ரீரங்கத்து மேல உங்களுக்கு என்ன வெறுப்பு? உங்க கட்சி கொள்கை அதுக்கு வெறுப்பா இருக்கலாம், ஆனா நீங்க ஒரு அமைச்சர் அல்லவா, நீங்கள் ஒரு அரசாங்கம் அல்லவா? ஏன் கோவில்களிலே மட்டும் இத்தகைய பாரபட்சம் நீங்கள் காட்டுகிறீர்கள்? கோயிலை இடிக்கணும்னு நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீர்நிலை புறம்போக்கில் கோயில் இருக்குது, உடனே அந்த கோயிலை இடிக்கிறீங்களே. இது மாதிரி நீங்கள் வந்து கோயம்பேடு அந்த மசூதி மேலே கை வைக்க முடிஞ்சுதா? நீதிமன்ற உத்தரவு இருந்தும். அங்கே சென்னையில் இருக்கக்கூடிய சர்ச்சு மேலே கை வைக்க முடிஞ்சுதா? நீதிமன்ற உத்தரவு இருந்தும். கோயில் இடிக்கிறதா உடனே வந்துடுறீங்க. இது வரைக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட கோவில்களை நீங்கள் இடிச்சிருக்கிறீங்க, இடமாற்றம் செய்திருக்கிறீர்கள். அந்த இடிக்கும் போது நீங்கள் நடந்து கொண்ட விதமெல்லாம் பார்த்தீங்கன்னா புல்டோசரை வச்சு அவுரங்கசீப் காலத்தில் இடிச்ச மாதிரி சாமி மூர்த்திகளை எல்லாம் தூக்கி போடுறீங்க. நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுறவங்க தான், உங்களை மாதிரி நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பவர்கள் அல்ல நாங்கள். ஜஸ்டிஸ் சுவாமிநாதனுடைய தீர்ப்பை நீங்கள் நிறைவேற்றவில்லை. திருப்பரங்குன்றத்தில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை பயன்படுத்தி பெருமாள் கோயில் பட்டியிலே நீங்கள் தீபம் ஏற்றுவதை தடை செய்தீர்கள் திண்டுக்கல்லிலே. நீதிமன்ற உத்தரவுகளை நீங்கள் எப்பொழுதும் மதிப்பதில்லை. ஒரு ஆர்டிஓ உத்தரவு போட்டு சந்தனக்கூடு நடக்குது, ஆனா உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு போட்டு தீபம் ஏற்ற முடியல. இதுதான் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் மந்திரி எப்படி இருக்கிறாருன்னா, துர்காமாவுக்கு ஒட்டுமொத்த இந்து சமய அறநிலையத்துறையும் எந்த கோயிலுக்கு போனாலும் வந்து பணிவிடை செய்யும். ஆனா தமிழிசை அம்மா வந்தா, அர்ஜுன் சம்பத் வந்தா நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ரொம்ப மோசமாக நடந்து கொள்கிறீர்கள். இந்து விரோத போக்கு, கோயில் விரோத போக்கு, கோயிலுக்கு எதிராக நீங்க போய் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல திருப்பரங்குன்றம் மலைங்கிறத சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடலாமே, அப்படி ஆவணம் இருக்குதே, நீங்க ஃபைல் பண்றீங்களே நீதிமன்றத்துல, வெக்கமா இல்லை உங்களுக்கு? கள்ளத்தி மரம் தல விருட்சத்துல கொடி கட்டியிருக்கான், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நம்முடைய சுனைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சிக்கந்தர் மலை என்று அவர்கள் பெயர் மாற்றம் செய்ய முயற்சிக்கிறார்கள், நீங்களும் அதுக்கு சாதகமாக நடந்துக்கிறீங்க. எந்த வகையிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அறநிலையத்துறை அமைச்சர் இப்படி நடந்து கொள்வது முழுக்க முழுக்க இந்து விரோதம், கோயில் விரோதம், பக்தர்களுக்கு விரோதம். அதுவும் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வந்து அங்கே கோயில் கருவறைக்குள்ளே வந்து ஒரு கருப்பு, ஏன்னா தீக்காக்காரனுக்கு என்ன வீரம் பாருங்க. இது மாதிரி நீ மசூதிக்குள்ளே பொம்பளையில் கூட்டிட்டு போக முடியுமா? நீ எதுக்காக இந்த மாதிரி அராஜக செயலில் ஈடுபடுறீங்க? இவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? கருத்துக்களை உங்கள் முன்பாக வைக்கின்றேன். வருகின்ற இருபது இருபத்தாறு தேர்தல்களிலே நீங்கள் இந்த திராவிட மாடல் அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வந்தே மாதரம்.